ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 20, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் அடிப்படையில் தெய்வீகமானவன். எனவே இயற்கையாகவே அன்பு, நீதி, உண்மை மற்றும் அமைதி ஆகிய தெய்வீக பண்புகளை அவன் எவ்வளவு அதிகமாக வெளிப்படுத்துகிறானோ அந்த அளவு மகிழ்ச்சியை அவனால் அனுபவிக்க முடியும். அவன் அவற்றை குறைவாக வெளிப்படுத்துவானாயில் தனது பாரம்பரியத்திற்கு எதிராக வாழ்வதை எண்ணி இன்னும் அதிக வெட்கப்பட வேண்டும். வாழ்க்கை எனும் மரத்திற்கான நீர் அதன் வேர்களில் பாய்ச்சப்பட வேண்டும். ஆனால் இப்போது வாழ்க்கை தரத்தை உயர்த்த திட்டமிடுபவர்கள் கிளைகள், இலைகள் மற்றும் பூக்களுக்கு தண்ணீர் ஊற்றுகிறார்கள். அம்மரத்தின் வேர்கள் தான் நற்குணங்கள். செயல், சொல் மற்றும் எண்ணம் ஆகிய மலர்கள் நறுமணத்துடன் மலர்ந்து ஆனந்த சாறு நிறைந்த சேவையின் பலனை தரும் வகையில் வேர்கள் காக்கப்பட வேண்டும். உணவு, உடை மற்றும் தங்குமிடத்திற்கான திட்டமிடல் வண்டியின் நல்வாழ்வை மட்டுமே மேம்படுத்தும். உணவு, உடை, தங்குமிடம் மற்றும் பிற பொருட்கருவிகளை அகங்காரத்திலிருந்து தப்பித்து உலகளாவிய நிலைக்கு செல்லும் உயர்ந்த நோக்கத்திற்காக பயன்படுத்த மனித மனமெனும் குதிரைக்கும் திட்டமிடுதல் வேண்டும். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் 3, 1966. நீங்கள் உங்கள் உணர்வுகளையும் தூண்டுதல்களையும் வென்றவராக இருந்தால் நீங்கள் எங்கும் எந்த தொழிலிலும் ஈடுபடலாம். உங்களுக்கு அமைதி கிட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.